தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் மறைந்தும் மக்களுக்காக இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தெய்வ திரு கேப்டன் அவர்களுடைய அருளாசியோடும், அதே போன்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்த கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய சாவுகளை கண்டித்து தமிழகம் முழுவதும் முதலில் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து இருபத்தி ஐந்தாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்து இன்று கள்ளக்குறிச்சியில் மாண்ட மக்களுக்காக குரல் கொடுத்து தலைமையேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அங்கீகார் அவர்களுடைய ஆணையின்படி இன்றைக்கு ஒரு சிறப்பானதொரு ஒரு அவசர காலகட்டத்தின் ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் திருத்தணி டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அதே போன்று கிழக்கு மாவட்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஆட்டந்தாங்கல் கே எம் டில்லி அவர்களே, அதே போன்று ஆவடி மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் அருமை சகோதரருமான ஆவடி நாமு சங்கர் அவர்களே, அதே போன்று அவைத்தலைவர்கள் பாபுராவ் அவர்களே, சிவகுமார் மாஸ் பிரதாப் அவர்களே, ஆயில் சர சாரி சாரி ஆயில் சரவணன் அன்பு தம்பி மன்ற காலத்தின் நண்பர் ஆயில் சரவணன் அவர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும் அத்தனை மாவட்ட கழக பொருளாளர்களும், அதே போன்று மாவட்ட கழக அணி நிர்வாகிகளும் நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணி சகோதரிகளுக்கும் ஒன்றிய கழக செயலாளர், நகர கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாம் தலைவருடைய இறப்புக்கு அடுத்து முதலில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு எளிய முறையில் அவசர காலகட்டத்தில் நடைபெற்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஏமாற்று வேலை நடந்து கொண்டிருப்பது இந்த மக்களுக்கு தெரிய வேண்டும். ஏன்னா தேர்தலாக இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருந்தாலும் சொல்லி பொய் சொல்லி ஆட்சி நடத்துவர் தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு என்ன சொன்னார்கள்? இதே எடப்பாடியார் ஆட்சி இருக்கும் போது இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் நாம் இன்றைக்கு மக்களுக்காக குரல் கொடுக்க கருப்புடை அணிந்து எப்படி இந்த இடத்தில் ஆர்ப்பாட்டம் செய்கிறோமோ, அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் என்ன செஞ்சார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மதுக்கடைகளை உடனடியாக உடனடியாக மூடுவோம், முதல் கையெழுத்து போடுவோம் என்று சொல்லி அவர் வீட்டு வாசலில் நின்றது இந்த மக்களுக்கு நன்றா தெரியும். இந்த மக்களை தான் ஏமாத்திருக்காங்க, எங்களை ஏமாத்தல. நாங்க அப்படியே தான் இருக்கோம். அண்ணன் எப்படி என்னைக்கு வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் தேமுதிக மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி என்ன டெல்லி சங்கர் இருக்காரு, இந்த நிர்வாகி இருக்காம நாங்க அப்படியே தான் இருக்கோம், நாங்க மாறல. ஆனா இன்னைக்கு நாம தமிழகம் முழுவதும் நாற்பது தொகுதியில வாக்களித்து அவங்களை வெற்றி பெற வச்சுங்க. இந்த தமிழக மக்களுக்கு மு க ஸ்டாலின் தந்த பரிசு கள்ளக்குறிச்சியில் ஐம்பத்தி எட்டு பேர் மரணம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தோற்றது நாங்கள் அல்ல, தமிழக மக்கள்.
தமிழக மக்கள் தான் தோற்றாங்க. இன்னைக்கு கள்ள சாராய சாவு இன்னைக்கு பெருமளவுல நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கருணாபுரம், கள்ளக்குறிச்சி கருணாபுரம் ஒரு சுடுகாடாக மாறிக்கிட்டு இருக்கிறது. இன்னும் ஐந்து ஆண்டு காலம் இந்த மு க ஸ்டாலின் அவர்களை இந்த தமிழக மக்களும் தாய்மார்களும் விட்டு வைத்தால் இந்த தமிழ்நாடு சுடுகாடாகும், மாறும் காலகட்டம் நிச்சயமாக வரும் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக நாங்கள் சொல்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு பாருங்க, இன்னைக்கு இந்த ஒரு இழப்புன்னு சொன்னா கூட எங்க அண்ணியார் முதல்ல கிருஷ்ணமூர்த்தி அண்ணனுக்கு டெல்லிக்கு நம்ம சங்கருக்கு உத்தரவிடுவாங்க, ஒன்றிய செயலாளர் ஆணையிட்டு அந்த இடத்துக்கு போங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க, என்ன விபத்துன்னு பாருங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் இன்னைக்கு வரல அந்த கள்ளக்குறிச்சி மக்களை போய் பார்க்கல. இன்னைக்கு ஐம்பத்தி எட்டு பேர் செத்து இருக்கான். ஆனா இன்னும் எவ்வளவு பேர் சாவாங்கன்னு தெரியாது, நூற்று கணக்கில் நடக்கும்ட்டு சொல்றாங்க. ஆனா அந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். பத்து லட்சம் கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு எங்க அண்ணியார் குரல் கொடுத்தாங்கன்னு எனக்கு ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க, என்ன பத்து லட்சம் கொடுக்கிறாருன்ட்டு ஏன் கொடுக்குறாங்கன்ட்டு பிரேமலதா கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு. உண்மையை தான் கேட்டாங்க. இந்தியாவை இந்தியாவை பாதுகாக்கிற ராணுவ வீரன் எல்லையில பாதுகாப்பு பண்ணி சண்டையில போரிட்டு மடிந்தால் தமிழக அரசு ரெண்டு லட்சம் கொடுக்குது, இந்திய அரசு அஞ்சு லட்சம் கொடுக்குது. ஆனா இன்னைக்கு கள்ள சாராயம் விற்று காசுனே வித்து காசுனே குடிச்சான்னா அவனுக்கு இந்த தமிழக அரசு தரும் பரிசு பத்து லட்சம். கேடு கட்ட அரசு நடத்துகிறார் ஸ்டாலின். உன்னால முடிஞ்சா இந்த கள்ள சாராய சாவ நாடு முழுவதும் தடுத்து நிறுத்து, முடியலன்னா ஆட்சியை விட்டு இறங்கி போயிடு. நாங்க இருக்கிற தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு தலைவர் இன்னும் மறைந்தால் இந்த மக்களுக்காக இருக்காங்க. அதனால நீ என்ன செய்யற சொல்லுங்க. அஞ்சு வருஷமா அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் செஞ்சி மஸ்தான், இப்ப பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு, இவங்க ரெண்டு பேரும் உதயநிதி, சின்ன குழந்தைங்க உதயநிதி. நம்ம ஒன்றிய செயலாளருக்குலாம் அரசியல் தெரியும், அவருக்கு அரசியல் தெரியுதான்னு தெரியல. அவர் போய் உட்காந்து சொல்றாரு, இந்த ஐம்பத்தி எட்டு பேர் சாவுக்கு நாங்க பொறுப்பேற்போம். எப்படா பொறுப்பேற்பீங்க? எப்ப பொறுப்பேற்பீங்க? அந்த குடும்பம் விதவை ஆயிட்ட பிறகு நீங்க போய் பொறுப்பேற்பீங்களா? இங்க இருக்க உளவுத்துறை இதை கண்டிப்பா எழுதி நீங்க போய் சொல்லுங்க, தேமுதிக காரன் இந்த கேள்வி கேட்கலான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு மட்டுமல்ல, என்னைக்கா இருந்தாலும் சரி, இந்த உலகம் இருக்கும் வரை தேமுதிக கடைசி தொண்டன் இருக்கும் வரை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடுவோம். என் தலைவர் சொன்னது நடக்கும். இன்னைக்கும் மறைஞ்சாலும் படுத்துன்னு இருக்காரு அவர். இன்னும் இன்னைக்கும் இந்த இடத்துல கூட எங்களை ஆர்ப்பாட்டத்துல பாக்குறாரு. மக்களுக்காக நீங்க போராடணும்னு சொல்லி எங்க அண்ணியார் தலைமையில் இன்னைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக மக்களே இன்னமும் உஷாரா இருங்க. நிச்சயமா சொல்றேன், இன்னைக்கு ஏமாத்துனாங்க. இதே இந்த பாராளுமன்ற தொகுதியில இந்த மூணு பேர்ல இந்த இங்க இருக்கிற அனைவருடைய ஒத்துழைப்போடு நானும் வேட்பாளராக களத்துல நின்னேன். ஆனா அன்னைக்கு என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்க? இங்க ஒரு லட்ச ரூபா ஒரு ஒருத்தரும் கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டா ஒரு லட்ச ரூபா தருவேன். தமிழக மக்களை, இந்த ஏழை எளிய மக்களை, திருவள்ளூர் மாவட்ட லேடிஸ்களை, பொம்பளைங்களை ஏமாத்துறாங்க. உண்மைதானே? இன்னைக்கு வீடு வந்து சேர்ந்துதா? சேராது, சேராது. கை வந்து நாட்டை காக்கிற கை கிடையாது, நாட்டை கெடுக்கிற கையோடு சேர்ந்து தான் இந்த மு க ஸ்டாலின். ஆகவே மக்கள் வந்து உஷாரா இருக்கணும். அதாவது நாங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறோம். எங்க அண்ணியாரும் சொல்றாங்க, அண்ணன் எடப்பாடியார் சொல்றாரு, நேற்றைய தினம் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். இன்றைக்கு நாங்க இன்னும் அவங்க கூட்டணி.